திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதர.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இன்னைக்கு 149 திருவருணை தலத்தில் பாடியிருக்காரு.
49.
திருவருணைன்னா திருவண்ணாமலை. இப்போ இந்த பாடலை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதை தான் அம்மா சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளுக்கு கமெண்ட் பண்ணவங்கெல்லாம் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வசந்தகுமாரின்றவங்க, அம்மா ஐயா வணக்கம். டாக்டர் பெரியசாமி கார்மேகம், அவர் தினந்தோறும் விடாமல் நம்மளுக்கு
59.
ரெண்டு பதிவுகளையும் பார்த்து பண்ணிடுவார். அந்த மாதிரி நம்ம ஜோதி ஜோதின்றவங்களும் ரெண்டு பதிவுகளையும் பார்த்து கமெண்ட் பண்ணிடுவாங்க. ரவி ஆர்எஸ் அவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
அரசாங்கம்.
ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு 3 முறை கமெண்ட் பண்ணியிருக்காரு. வள்ளலார் இதுலேருந்து அவங்க வேல் விருத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம லக்ஷ்மி நரசிம்மன் என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர், அவர் தான் விடாமல் பார்த்துட்டு சொல்லுவார். திருக்கோவையார் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. லக்ஷ்மி லக்ஷ்மின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கீர்த்தி கண்ணா அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இளங்கோவன் ஜெகநாதன்றவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
இளங்கோவன் ஜெகநாதன்.
இது மாதிரி நிறைய கமெண்ட்ஸு வருது. நல்ல விதமாக பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த சேவை. இது மென்மேலும் நல்ல முறையில் இயங்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் வேணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ நம்ம பாடலை பார்ப்போம்.
இந்த பாடலுக்கான சந்தம் தானதன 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 தனதானா. ஆனைவரி கோடு இளநீர் பாரமுளைச்சார் ஆசைப்பட்டு ஆடை மறைத்தாடும் மலர் குழலார்கள். ஆரவடத்தோடலைய பேசி நகைத்தாசை பொருட் யாரையும் மெத்தாக மயக்கிடும் மோகர். சோனை மழை பாரவிழி தோகை மயில் சாதியர்கை தூது விடுத்தே பொருளை பரிமாத. தோதகம் உற்றே நரகில் சேரும் அழற்காயனை உட் சோதி ஒளிப்பாதமளித்தருள்வாயே. தானதன தீதிமிலை பேரிகை கொட்ட சம்மலை சாய கடல் சூறை வதைத்திடுவோனே. தாள இயல் சோதி நிற காலின் எழ கோழி எடு தாபரம் வைத்தாடுபவர்க்கு ஒரு சேயே. தேனின் நிற சக்கோவை இதழ் பூவை கூறப்பாவை தனத்தே உருகி சேருமணி கதிர்வேலா. சீரருணை கோபுரம் உற்றான புனர் தோகையும்மை தேவ மகட்கோர் கருணை பெருமாளே. சீர் அருணை கோபுரம் உற்று ஆன புனத்தோகையும்மை தேவ மகட்கோ ஓர் கருணை பெருமாளே. இதற்கான சொல் விளக்கம் பார்ப்போம். ஆனைவரி கோடு இளநீர் பார முளைச்சார் அசைப்பட்டு ஆடை மறைத்து ஆடும் மலர் குழலார்கள். ஆரவடத்தோடு அலைய பேசி நகைத்து ஆசை பொருட்டு யாரையும் மெத்தாக மயக்கிடும் மோகர். சோனை மழை பார விழி தோகை மயில் சாதியர் கை தூது விடுத்தே பொருளை பரிமாதர். தோதகம் உற்று ஏழ் நரகில் சேரும் அழற்காயனை உட்சோதி ஒளிப்பாதம் அளித்து அருள்வாயே. ஏழு நரகத்தில் சேருதற்கு உரியவனும் தீக்கு இரையாகும் உடலை எடுத்தவனும் ஆகிய என்னை ஜோதியுள் ஜோதியாய் விளங்கும் உன் திருவடியை தந்து அருள் புரிக.
எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு போய் சேர்ந்த பிறகு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய குருநாதர் ஒருத்தர் சொன்னார், போன வீடியோவில் பார்த்தேன், ஒரு சொல்லியிருக்காரு, நால்வரும் நரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஞான சம்பந்தரும் சொல்லியிருக்காரு, நம்ம சுந்தரரும் சொல்லியிருக்காரு.
திருநாவுக்கரசர்
மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே மனநீ நீ வாழும் நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். ஏன்னா தமர் செக்கில் இடும்போது நீங்கள் தடுத்தாட்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட சொல்கிறாரு. இது மாதிரி மாணிக்க வாசகரும் நம்ம திருநாவுக்கரசரும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருக்கிற இந்த பாடல் இன்னைக்கு பாருங்க, நம்ம அருணகிரிநாதரும் ஏழு நரகத்தில் சேருதற்கு உரியவனும் தீக்கு இரையாகும் உடலை எடுத்தவனும், தீக்கு உடலாகும் அந்த நரகில் தானே சேரும் அழற் காயனை உட்செய்தி, நரகத்தில் தானே தீயில போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என் குருநாதர் விளக்கம் சொன்னார்.
ஏழு எடுத்தவனும்
அந்த இப்போ இருக்கிற உடம்பு செத்த பிறகு அந்த நரகத்துக்கு போனோம்னா அதுக்கு தாங்க வலுவான உடம்பு கொடுப்பாராம். சொர்க்கத்துக்கு போனோம்னா அதுக்கு ஒரு மென்மையான நமக்கு அமைப்பை கொடுப்பாராம். அந்த மாதிரி சொர்க்கம் இருக்குதா நரகம் இருக்குதான்னு நாம் ஆராயிரோம். ஆனால் அது உண்மைன்றதை எல்லாரும் பதிவிட்டிருக்காங்க. சேக்கிழார் பெருமானும் பதிவிட்டிருக்காருன்னு எங்கள் ஐயா சொல்கிறாரு. அந்த மாதிரி இப்போ அருணகிரிநாதரும் ஒவ்வொரு, நேற்று ஏழு உலகம்னு படித்தோம் இல்லையா, பாருங்க இப்போ
ஏழு நரகங்கள்
ஏழு நரகத்தில் சேருதற்கு உரிய ஏழு நரகமா, நெருப்பு அது இது எண்ணெய் சட்டியில் போட்டு வாடுறது, செக்கில் போடுறது, அப்படி எல்லா விதமான வதைகளும் பண்ணுவாங்க. அதை சிவபெருமான் நீ பண்ணத்தான் பண்ண, சரி அவரு நம்ம பொருட்டு என்ன பண்ணுறாரு, அதை தாங்கக்கூடிய
உடல்
வலுவான திடகாத்திரமான உடம்பையும் கொடுக்குறாராம். அந்த மாதிரி என்ன ஜோதியில் ஜோதியாய் விளங்கும் உன் திருவடியை தந்து அருள் புரிக அப்படின்றாரு.
தீக்குறையாக தந்து அருள் புரிவாயாக.
அருமையான முருகப்பெருமானண்டை இதையெல்லாம் கேளுங்க. நம்ம இதை முடிச்சுட்டு ஒரு சின்ன கதையை பார்க்கலாம், அதுக்குள்ளே மறந்துடுவனோ என்னமோ. தானதன தீதிமிலை பேரிகை கொட்ட சம் மலை சாய கடல் சூறை வதைத்திடுவோனே. தானதன தீ என்று ஒலிக்கும் பறை வகைகள் முழங்க நன்றாக கிரௌஞ்ச மலை அழிய கடலில் ஒளிந்து நின்ற சூரனை வதைத்தவனே.
தாள இயல் சோதி நிற காலின் எழ கோழி எடுத்து தாபரம் வைத்து ஆடுபவர்க்கு ஒரு சேயே. தாளத்தின் இலக்கண விளக்கமானது ஒரு பொருந்திய தனது திருவடியின் மூலம் உண்டாகும்படி ஒரு பாதத்தை வளைத்து எடுத்தும் மற்றொரு திருவடியை பூமியில் வைத்தும் நடமிடும் சிவபெருமானுடைய ஒப்பற்ற குழந்தையே.
தனது திருவடியின் மூலம் உண்டாகும் ஒரு பாதத்தை வளைத்து எடுத்து வைத்தும்
எங்கள் அப்பன் தாம் தோம் தீம்னு ஆடும்போது புள்ள எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க.
பெருமாளே
அப்படியெல்லாம் ஆடக்கூடிய சிவபெருமானுடைய குழந்தையே அப்படின்றாரு.
ஒப்பற்ற
தேனின் இரச கோவை இதழ் பூவை குறப்பாவை தனத்தே உருகிச் சேரும் அணிக்கதிர் வேளா. தேனின் சாறு போல் இனிக்கும் கொவ்வை பழம் போல சிவந்தும் உள்ள வாய் இதழை கொண்ட நாகன வாய்ப்புள் போன்ற குறப்பெண்ணாகிய வள்ளியின் மார்புக்கு மனம் உருகி அவளிடம் சேர்ந்து அழகிய ஒளி வீசும் வேலை உடையவனே.
சாறு போல் இனிக்கும் சிவந்தும் ஒளி வீசும் வேந்தே.
சீர் அருணை கோபுரம் உற்று ஆன புனத் தோகையும் மெய் தேவ மகட்கு ஓர் கருணை பெருமாளே. அழகிய திருவண்ணாமலை கோபுரத்தில் வீற்றிருந்த உன் மனதுக்கு உகந்த தினப்புண மயிலாகிய வள்ளிக்கும் உன்னிடம் மெய் அன்பு கொண்டிருக்கும் தேவ யானைக்கும் ஒப்பற்ற கருணை காட்டிய பெருமாளே.
திருவண்ணாமலை கோபுரத்தில் வீற்றிருந்த மனதுக்கு உகந்த ஆகிய வள்ளிக்கு கொண்டிருக்கும் தேவயானைக்கு ஒத்த கருணை காட்டிய பெருமாள்.
பார்த்தீங்களா, அருமையான திருப்புகழ், திருவருணை திருப்புகழ். அதாவது திருவண்ணாமலை அந்த அழகை சொல்லி அருமையா சிவபெருமானை சொல்லி பாடியிருக்காரு. இந்த பாழ் நரகம், அந்த 7 நரகத்தில் போட்டு வாட்டுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஒரு கதைன்னா வரலாறு. அந்த பக்கமாக துருவ முனிவர் வந்துக்கிட்டு இருந்தாராம். ஒரு முனிவர் வந்துக்கிட்டு இருந்தாராம். குளிச்சு கிழிச்சு நீராடி திருநீர் பூசி உடம்பெல்லாம் திருநீர் பூசிக்கிட்டு இருந்தாராம். இங்கே ஒரு கிணறு இருந்துதான். அந்த கிணத்துல ஒரே சத்தம் மட்டும் கேட்டுச்சான்.
நரகத்துல அபாய
என்னடா இந்த சத்தம் ஓன்னு எல்லாம் கத்துறாங்களேன்னு எட்டி பார்த்தாராம். எட்டி பார்த்த உடனே அந்த கிணறு புனிதமாயி சூப்பராக எல்லாரும் அழகாயிட்டாங்களாம்.
திருநீர்
இவர் எட்டி பார்த்துட்டு வந்துட்டார்.
வந்துட்டாரு.
அந்த குழியில் அந்த கிணத்துல இருந்தவங்க பூரா அழகான பெண்ணோ ஆணோ எல்லாம் பாம்புகள்லாம் போய் மலர் மெத்தைகளாகவும் மலர் மாலைகளாகவும் மாறி அவங்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்காங்களாம்.
பணத்தை சகந்தம் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி
உடனே அந்த தண்டனை கொடுத்துக்கிட்டு இருந்த யமகங்கிற ஓடி போய் யமதர்மா ராஜா கிட்ட போய் சொல்கிறான், ஐயா நான் இது மாதிரி அவங்கெல்லாம் எண்ணெய் சட்டியில் அதிலெல்லாம் போட்டு நான் வாட்டிக்கின்னு இருந்தேன், கிணத்துல போட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
கிடையாது. கிணத்துல போட்டு வச்சோம்.
திடீர்னு பார்த்தா எல்லாம் பூவாக மாறி அவங்கெல்லாம் அருமையாக அழகாக நிற்கிறாங்க.
அப்படியே நதியில் இருக்கிறாங்க.
எனக்கு என்ன விஷயம்னு புரியல, நான் என்னால் அவங்கள வேதனைப்படுத்த முடியல அப்படின்னு வந்து சொன்ன உடனே யமதர்மனுக்கும் பயம் ஆயிடுச்சு.
முடியல.
ஏடா இது நடந்தது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு.
ஓடி
எல்லாருக்கிட்டையும் போய் சொன்ன உடனே மகாவிஷ்ணு சிவபெருமான் கிட்ட ஓடுறாரு. எல்லாரும் கூடி அங்கே ஓடுறாங்க. கைலாயத்துக்கு போன உடனே அங்கே சொல்கிறாங்க, இந்த மாதிரி யம தண்டனை கொடுத்தா நிறைவேறலையாம், எல்லாரும் புனிதமாயிட்டாங்களாம் அப்படின்ன உடனே அப்போ சொல்கிறார்
சிவபெருமான் சொல்கிறார்.
சிவபெருமான் சொல்கிறார், அந்த பக்கமாக போன
அடியார் ஒருத்தர், அடியார் ஒருத்தர் முனிவர்
நம்ம முனிவர் இது மாதிரி திருநீர் அங்கமெல்லாம் திருநீர் பூசி இருந்தார். அவர் எட்டி பார்த்தார் கிணத்தை, அதிலிருந்து ஒரு சிந்தின துளி இவங்கெல்லாம் பட்டு திருநீர் பட்டு அவருடைய நெத்தியில இருந்த திருநீர் அப்படி சிந்தி அவங்கெல்லாம் புனிதம் அடைஞ்சிட்டாங்க.
ஒரு திருநீர் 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 அவனு ஓந்துச்சு.
அந்த ஒரு சிறு துளி திருநீர்லேயே இவங்கெல்லாம் புனிதம் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு பிரமிச்சு திகைச்சு நின்றுட்டானான். திருநீருக்கு அவ்வளோ மகிமை இருக்குதா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டானான் யமதர்மன். அந்த மாதிரி ஆறுமுகம் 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 என்று பூதி, ஆறுமுகம் ஆறுமுகம்னு சொல்லி திருநீரை பூசுங்க அப்படின்றாரு. இந்த திருநீரை பூசினா என்ன மகிமன்னு சொல்றார். நாம் செத்த பிறகு நம்மளுடைய போய் விசாரணை பண்ணுவாங்க, நம்மளுடைய கணக்கை எடுத்து பார்ப்பாங்க.
கணக்கு வழக்க
லெஜரில் என்னென்ன புண்ணியம் பண்ணிக்கிறோம்ன்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எவ்வளோ பாவம் பண்ணிக்கிறான் அப்படின்றது தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மாக்கள், ஆகையினால அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.
முதல்ல
பார்த்த உடனே என்ன தெரியும், நமச்சிவாயம்னு சொல்லியிருக்கிறான்பா, பரவாயில்ல, திருநீர் தினம் பூசிக்கிறான்ப்பா, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலு மழைக்கு ஒதுங்கினான் பழகுது, புண்ணியந்தான் போ, மழைக்கு ஓடியாந்து அந்த கோயிலில் நின்றுக்கிறான், அந்த புண்ணியங்குதுப்பா அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. மழைக்கு ஒதுங்கி தெரியாமல் திருநீர் பூசி இந்த மாதிரி தெரியாமல் நடந்ததெல்லாமே புண்ணிய லிஸ்டில் போதே. தினந்தோறும் சொல்லுங்க, தினந்தோறும் சொல்லுங்க, முருகா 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 முருகா. நாங்கள் எந்த வேலை எப்படி இருந்தாலும் இந்த வாய்க்கு என்ன இருக்குது முருகான்னு சொல்லுங்க. நம்மளுக்கு 1000 கஷ்டம் இருக்குது, நம்மளுக்கு 1000 குடும்ப கஷ்டம் இருக்குது. நாரதர் கொஞ்ச நேரம் அவர் மறந்ததுக்கு தான் அவருக்கு தண்டனை.
தண்டனை எண்ணெயை எடுத்து போடுவாங்க.
ஏன்னா நாம் இல்லறத்தில் இருக்கிறோம், இல்லறத்தில் இருந்து இறைவனை நினைக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஆகையினால இவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்மளை கூப்பிட்டான் பாருன்னு இறைவன் ஆனந்தப்படுவார். நம்மளுடைய நரகத்தை அப்படி தள்ளி வச்சுட்டு, ஏ அவனை அனுப்பப்பா, அவன் அவ்வளோ குடும்ப கஷ்டத்தில் கூட என்னை மறக்கலை அப்படின்னுட்டு நம்ம ஐயா நம்மளுக்கு சிபாரிசு பண்ணுவார். அதனால் அந்த அழகிய சிவபெருமான் பெற்ற அந்த முருகப்பெருமானை அனைவரும் வேண்டி திருவடியை தொழுங்க.
முருகனார் முருகப்பெருமானை திருப்புப்படி வணக்கம்.
இப்போ நாம் சேர்த்து எழுதின பாடலை படிப்போம். ஆனைவரி கோடில நீர் பாரமுலை சாரசைபட் டாடை மறை தாடு மலர் குழலார்கள் ஆரவடத்தோடிலைய பேசி நகை தாசை பொருட்டாரையுமெத்தாகமய கிடுமோகர் சோனை மழை பார விழி தோகை மயிர் சாதியர்கை தூது விடுத்தே பொருளை பரிமாத தோதகமுற்றே நரகிற் சேருமழற்காயனையுட் ஜோதியொளி பாதமளித்தருள்வாயே.
ஜோதி
தானதன தீதிமிலை பேரிகை கொட்டாசமலை சாய கடற் சூரவதை திடுவோனே. தாளவியற் சோதி நிற காலினெழ கோழி எடு தாபரம் வைத்தாடுபவர் கொருசேயே.
ஒரு
தேனிரச கோவை இதழ் பூவை கூற பாவைதன தேயுருகி சேருமணி கதிர்வேலா. சீரருணை கோபுரமுற்றான புனத்தோகையுமை தேவ மகட்கோர் கருணை பெருமாளே. தேவ மகட்கோர் கருணை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம்.
கூறுடம் வாழ்க தனிவேல் ஏறிய மஞ்சை வாழ்க, அனைத்தன் வாழ்க, வள்ளி வாழ்க, வாழ்க
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.